அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது எட்டாம் வகுப்புக்குரிய கணக்கு தகவல் செயலாக்கம்ங்கிற பயிற்சியில் குறியீடு இரண்டு பார்க்க போகிறோம். பாலிபியாஸ் சதுர மறை குறியீடு, அதாவது ஆங்கிலத்தில் பாலிபியாஸ் ஸ்கொயர் சைப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. கோடிட்ட இடத்தை நிரப்புக, நிறை நிரல் அந்த மாதிரி நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த சதுரத்துலேருந்து நம்பரை வச்சு இந்த இதை வேர்டு கண்டுபிடிச்சி என்ன வேர்டு கிடைக்கிது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லெட்டர்ஸ் கொடுத்துட்டாங்க, டின்னு கொடுத்துருக்காங்க. இதை நம்ம ஃபில்லப் பண்ணணும். மூன்று மூன்று மூணு நிறை நிரல், அப்போ மூணு இங்கே மூணு பார்க்குறோம், என்னன்னு வருது, என். ஒன்று ஐந்து ஏ வருது, இதுக்குரிய லெட்டர் ஏ. அடுத்து இரண்டு மூன்று எம். அடுத்து ஐந்து ஐந்து இ. அப்போ நேம்ங்கிற ஒரு வார்த்தை கண்டுபிடிச்சிருக்கிறோம். அடுத்து ஆஃப் அவங்களே கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த வேர்ட்ஸை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். நாலு இரண்டு டி வருது. அடுத்து இரண்டு இரண்டு ஆர், ஐந்து ஐந்து இ. அடுத்து ஒன்று ஐந்து ஏ, மூணு இரண்டு எஸ் வருது, ஐந்து இரண்டு யு, இரண்டு இரண்டு ஆர், ஐந்து ஐந்து இ. அப்போ என்ன வார்த்தை கண்டுபிடிச்சிருக்கோம்? ட்ரெஷர். ட்ரெஷர்னா என்ன? புதையல். அடுத்து டஸ் அவங்களே கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த வேர்டு கண்டுபிடிக்க போகிறோம். நிறை நிரல் வச்சு என்ன பண்ண போகிறோம்? மூன்று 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 என்னு, நான்கு மூன்று ஓ, நான்கு இரண்டு டி. அப்போ நாட் அப்படிங்கிற ஒரு வார்த்தை கண்டுபிடிச்சிருக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இதுவும் நம்ம தான் கண்டுபிடிக்கணும். மூன்று நான்கு ஹெச், ஒன்று ஐந்து ஏ, ஒன்று ஒன்று பி, ஐந்து ஐந்து இ. ஹேவ் அப்படிங்கிற ஒரு வேர்டு கண்டுபிடிச்சிருக்கிறோம். அடுத்து ரெண்டு கமா ஐந்து, அது கொட்டேஷனில் கொடுத்துருக்காங்க. இரண்டு ஐந்து பி. அப்போ நம்மளும் என்ன செய்யணும்? பின்னு போட்டு இதை மாதிரி இன்வெர்டர்ஸ் கமாஸ் போட்டு க்ளோஸ் பண்ணிக்கிறோம். அடுத்து அண்டுங்கிற வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கு. நான்கு ஐந்து, அதுவும் வந்து இன்வெர்டர்ஸ் கமாஸ் போட்டிருக்காங்க. நான்கு ஐந்து டி. அப்போ நம்மளும் இதை மாதிரி போட்டுக்கிறோம். இப்போ கிடைச்ச வார்த்தை என்ன முழுமையாக நம்ம எழுதிட்டோம், கண்டுபிடிச்சிட்டோம். இதை படிக்கும் பொழுது the name of treasure does not have B and D. என்ன கொடுத்துருக்காங்க? The name of treasure does not have B and D அப்படிங்கிற வார்த்தையை வந்து நம்ம சதுர பாலிபியாஸ் சதுர மறை குறியீடு வழியாக கண்டுபிடிச்சிருக்கிறோம். புரிஞ்சுங்களா?